வணக்கம் நண்பர்களே. மதுரையில் நடந்த ஒரு கொலை சம்பவம். இது போலீஸ் அடித்து கொன்றதா அல்லது வேறு யாரேனும் அந்த தவறுகளை செய்தார்களா? ஏன்னால் வேறு யாரேனும் இந்த தவறுகள் செய்தார்கள் என்று கூற இயலாது. காரணம், இது போலீசார் அடித்து ஒரு திருட்டு வழக்கில் விசாரணைக்கு அழைத்து வந்து எந்த விதமான எஃப்ஐஆர் காப்பியும் இல்லாமல், முதல் தகவல் அறிக்கையும் இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் எந்த புகாரும் அங்கு வாங்கப்படாமல், அங்கு பெறப்படாமல் ஒரு காவலாளி ஒரு செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருந்தவரை கூட்டிகிட்டு வந்து அடித்து கொண்டிருக்காங்க. இதில் பேரும் பேசப்பட்டு, இது நடந்து முடிந்த கதை, இதில் பேரும் பேசப்பட்டது என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது. என்ன, ஏன் பேரும் பேசணும்? இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். ஆனால் அதில் குறிப்பிட்ட ஒரு சிலருடைய பெயர்கள் வெளிப்படுது. சேங்கை மாறன் என்பவர் திமுகவினுடைய மிக முக்கியமான பிரமுகர் அந்த திருப்புவனம் பகுதியில். அவருடைய மனைவி பஞ்சாயத்து போர்டு தலைவியாக இருக்காங்க. இன்னும் சிலர் சுப்பையா என்ற ஒரு கவுன்சிலர்னு சொல்கிறாங்க. இந்த பேரும் பேசப்படுவது என்பது ஏதோ நேற்று காலையில் அந்த கட்சியினர் வந்து போலீஸினுடைய செயல்பாடுகளுக்கு இடையில் புகுந்து பஞ்சாயத்து பேசி காசு வாங்குறாங்க அப்படின்னு இருக்கா? காலம் காலமாக, இன்னும் சொல்லப்போனால் இந்த திராவிட கட்சிகளுக்கே உரிய காலம் காலமாக இந்த செயல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இவர்கள் குறிப்பிட்ட சேங்கை மாறன் என்பவர் பெயர் வெளியே வந்துவிட்டது. இன்னும் வெளியே வராத பல குறுநில மன்னர்கள் போல் வசூல் செய்து கொண்டு இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். தொடர்ந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல விஷயங்களை நான் வந்து வெளியிடுகிறேன். அது ஷார்ட்ஸாகவும் சரி, வீடியோக்களாகவும் சரி. ஏனென்றால் யாருமே கேட்காத இடத்துல நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கேட்க ஆரம்பிக்கிறீர்கள் என்பது எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, இதில் வியூஸ் வந்திருந்தால் தான் எனக்கு தெரியும். இன்னும் பல ரகசியங்கள் வெளிவரும். திமுகவை குறித்து, அதிமுகவை குறித்து, எல்லோரை குறித்தும் வரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.